அப்படியே திரும்ப இல்லைங்க.
இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்ரீ வாரிபாதம்.
யூடியூப் சேனல் சார் அது.
திருப்பதியிலேருந்து ஆறு பிளேஸ் பார்க்கலான்னு சொல்லியிருந்தாங்க. அதில் முதல் பிளேஸ் இப்போ பார்த்து முடிச்சிட்டோம், ஸ்ரீ வாரி பாதம். இங்கே நல்லா ஜில்லுன்னு காற்று வருது, மிஸ்ட்டு அப்படியே அந்த மேகம் அப்படியே உரசிட்டு போகுது. ஓகே, இப்போ நாம சரி வார வாரி பாதம் முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் பிளேஸ் போகலாம். வாங்க, இங்கே எதையோ பார்த்து எல்லோரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க, என்ன பார்ப்போம். That is மங்கி மரத்தில். உங்களுக்கு தெரியுது எனக்கு தெரியல. விசில் எவ்வளோ?
விசில் சார் ஐம்பது ரூபா.
ஓ,
விசில் தண்ணி ஊற்றினா கிளி மாதிரி வரும்.
ஆ கிளி மாதிரி வரும்.
ம்,
இது
இது ஐம்பது. இது பிளாஸ்டிக்கு, இது மண், இது பிங்காணி, இது பொய்.
ம்
உனக்கு எது வேணாலும் வாங்கிக்கலாம். ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா எது வேணாலும்.
பிளாஸ்டிக் எவ்வளோ? ஓ.
మాకులో ఉందా? మాకులో
இப்போ நாம் பார்க்க போகிற இடம் சில தோரணம் பிளேஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை சிலை செஞ்ச இடமா இருக்குமோ? எல்லாம் பாறையாக இருக்குது, எல்லாம் ராக்ஸ். என்னன்னு தெரில, பார்ப்போம். ஒரு இடம் அருமையாக இருக்குது, ஆனால் பூட்டி கிடக்கு. பாறையெல்லாம் அழகழகாக இருக்குது. நம்மளுக்கு தெரிஞ்சதை எடுப்போம்.
ఇటు కూడా
போவோம். அடுத்து இப்போ நம்ம பார்க்குறது சக்கரை தீர்த்தம். இங்கே என்ன இருக்குது அப்படி பார்த்துருவோம். ஓ my God, இவ்வளோ தூரம் நடந்து போகணுமா? கீழே இறங்குது, ஒரு தண்ணி போயிட்டுருக்கு, பார்ப்போம். எப்பா பயங்கரமாக இறங்குது. இறங்கும் போது நல்லா இருக்குது, ஏறும்போது எப்படி இருக்குன்னு தெரியல, பார்ப்போம்.
சக்கர தீர்த்தம். சிவன் இருக்கிறாராமா, பாட்டு வருவோம். நம்ம எங்கேருந்து வரணும் பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து கீழே வந்துட்டு இங்கே இறங்கி இதில் வந்து இப்படி போயிட்டுருக்கோம். வாவ், ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. யாப்பா, எவ்வளோ ஒரு பாறைங்க, எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கொஞ்சம் வந்துட்டோம்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இங்கே ஒரு சிவலிங்கம் இருக்கிறது. நம சிவாய.
சுவாமி.
காசி விஸ்வேஸ்வர சுவாமி. இங்கே ஒரு லட்சுமி நரசிம்மர், நாகர். எப்பா எவ்வளோ பெரிய ஆழம்.
పాము అది ఇంకా మూడు పాములు ఉన్నాయి. పెద్దది, చిన్నది, పెద్దది.
இங்கே தரிசனம் செஞ்சாச்சு. அப்படியே மேலே ஏற போகிறோம். Next place.